இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் புளிக்காய்ச்சல் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. புளிக்காய்ச்சல் செய்கிறதுக்கு ஒரு 50 கிராம் புளி எடுத்துன்னு இருக்கேன். இது வந்து ஒரு சின்ன கமலாரன் சைஸ்க்கு இருக்குது. இதில் வந்து இப்போ வெந்நீர் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். ஊற வச்ச புளியை கிட்டத்தட்ட 250 ml தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். புளிக்காய்ச்சல் செய்யறதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். தனியா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 5 சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு பிடி. வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்காமையும் செய்யலாம். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான். வாணலியில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். இப்போது இதில் இந்த தனியா, கடலைப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். முதல்ல இது கொஞ்சம் வறுத்தப்புறம் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் வறுத்தேன். இதை சூடு ஏறி இருக்குது. இப்போ நம்ம வெந்தயத்தை சேர்த்தா போதும். முதலையே வெந்தயத்தை சேர்த்தா வெந்தயம் வந்து முதல்ல வறுபட்டுடும். வெந்தயம் போட்டப்புறம் மிளகை சேர்த்துக்கலாம். அதோட இந்த மாதிரி வெந்தயமும் மிளகும் கொஞ்சம் நேரம் கழித்து போடும்போது அது கரெக்டாக வறுபடும். இல்லாட்டி முதலே போட்டுட்டோன்னா எல்லாம் வந்து இதெல்லாம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். இப்போது வெள்ளை எள்ளை இதோட சேர்த்துடணும். இல்லாட்டி உங்களுக்கு வந்து தனித்தனியாகவும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் வாணலியில் ட்ரையாக தனித்தனியாக வறுத்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். முதல்ல பருப்பு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வறுத்தப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம வெந்தயம், மிளகு இதெல்லாம் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு கொஞ்சம் கடைசியாக தான் சேர்க்கணும். இந்த ஆர்டரில் செய்யும்போது வந்து எல்லாம் ஈவனாக நல்லா வறுபடும். வெள்ளை எள்ளு சேர்த்து கொஞ்சம் வறுத்தப்புறம் கடைசியாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதில் கருவேப்பிலையை போட்டப்புறம் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தப்புறம் வேறு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இதை வந்து ஆறினப்புறம் மிக்சி போட்டுக்கலாம். ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். இப்போது கடுகு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், 4-5 மிளகாயை நல்லா கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒரு 5-6 போதும், முதலையே போட்டதுனால.
புளிக்காய்ச்சல் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் 150 ml நல்லெண்ணெய் எடுத்துட்டுருக்கேன்.
எண்ணெய் சூடேறினப்புறம் கடுகு முதல்ல சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்த உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருந்தா நல்லது. பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இப்போது கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை போட்ட உடனே மஞ்சள் தூளும் 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இதில் பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போது உப்பு வந்து ஒரு அதுக்கு தேவையான அளவு சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கல் உப்பு, பொடி உப்பும் சேர்த்துக்கலாம். கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்த்து நம்ம வந்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். இது ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். இதில் வந்து எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இது கொதிக்கணும் நல்லா. புளி தண்ணி நல்லா கொதிச்சப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்குது. எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த பவுடரையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பவுடர் சேர்த்தப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் வெல்லம் பவுடர் சேர்க்குறேன். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுத்து, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புளிக்காய்ச்சல் சில சமயம் புளியோட தன்மையை பொறுத்து கொஞ்சம் புளிப்பு அதிகமாக கூட இருக்கலாம். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்து இல்லாட்டி கொஞ்சம் உப்பு கூட சேர்க்கலாம். சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான புளிக்காய்ச்சல் ரெடி. இந்த புளிக்காய்ச்சலை சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இட்லி, தோசை, இன்னும் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.